நியாயமா? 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 ஒன்றரை லட்சம் மக்களை மக்கள் பிரதிநிதியை இழிவுபடுத்தியது நியாயமா? மக்களின் பணத்தை மக்களின் பணத்தை வீணடிப்பது நியாயமா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மக்கள் பணத்தை வீணடிக்கும் மக்கள் பணத்தை வீணடிக்கும் நீர்வளத்துறையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மேட்டூர் தொகுதியில் உள்ள நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டிக்கிறோம். பெருகிடுச்சு, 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 லஞ்சம் ஊழல் பெருகிடுச்சு. மக்கள் சேவையா, மக்கள் சேவையா? இல்லையே, இல்லையே. மக்களுக்கான எதிரான அரசாங்கம். அரசாங்கமே கண்டித்திடு, கண்டித்திடு. இந்த ஏ- ஏளனமான அதிகாரிகளை கண்டித்திடு.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அரசு அதிகாரிகளை கண்டிக்கிறோம். அரசு அதிகாரிகளை கண்டிக்கிறோம். அரசு அதிகாரிகளை கண்டிக்கிறோம். அரசு அதிகாரிகளை கண்டிக்கிறோம். மக்கள் பிரதிநிதி.
நீர்வளத்துறையில முறைகேடு நடந்திருக்கு. அரசு பணத்தை முறை நீர்வளத்துறை அரசு அதிகாரி எஸ்டிஓ இ கண்டிக்கிறோம்.
நீர்வளத்துறை அதிகாரியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நீர்வளத்துறை அதிகாரியை கண்டிக்கிறோம். நியாயம் தானா? நியாயம் தானா? தமிழக அரசு நீர்வளத்துறையே நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? நீர்வளத்துறை அதிகாரிகளே நியாயம் தானா?
முறைகேடு, அதாவது மேட்டூர் அணையில முறைகேடு பண்ணிய அதிகாரி
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மக்கள் பணத்தை ஏமாற்றிய மக்கள் பணத்தை ஏமாற்றிய நீர்வளத்துறை அதிகாரியான எஸ்டிஓவை கண்டிக்கிறோம். இஓவை கண்டிக்கிறோம். இஐ கண்டிக்கிறோம். நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டிக்கிறோம். மக்கள் பணத்தை மக்கள் பணத்தை ஏமாற்றம் செய்யும், ஏமாற்றம் செய்யும் நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டிக்கிறோம். ஒன்றரை லட்சம் மக்களின் மக்கள் பிரதிநிதியை இழிவுபடுத்திய மக்கள் பிரதிநிதியை
முறைகேடு நடந்திருக்கு எஸ்டிஓ. நாங்கள் வந்து மேட்டூர் நம்மள நாங்கள் வந்து பூஜை போட்டு வரவேற்கிறதுக்கு சொல்ல அப்படின்னு சொன்னேன். நான் வரத்துக்குள்ள அவங்க பூஜை போட்டு போயிட்டாங்க. எங்களை அவமதித்தாங்க, மக்களையும் எங்களை அவமதித்தாங்க. இங்கே ப ஆடி பதினெட்டுக்கு பராமரிப்புக்கு ஆலோசனை சொன்னோம். ஆலோசனை எடுத்துக்கல. பூரா குப்பை குளமாக கிடக்குது. அரசுக்கு எதிராக அரசு பணம் ஏற்படுத்தியிருக்காங்க. மக்கள் பெரிய அவமதிச்சிட்டாங்க. அதை கண்டித்து அவரை அவரை இடமாத்திரம் பணி நீக்கம் செய்யணும்னு உட்காரு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மக்கள் பணத்தை கையாடல் செய்த நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டிக்கிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய். ஊழல் செய்த அதிகாரிகளை பணி நீக்கம் செய். முறைகேடில் ஈடுபட்ட எஸ் டி ஓவை பணி நீக்கம் செய். நியாயமா, நியாயமா? மக்கள் பணத்தை, மக்கள் பணத்தை அதிகாரிகள் சாப்பிடுவது நியாயமா? நியாயமா, நியாயமா? மக்களின் வரி பணத்தை சாப்பிடுவது நியாயமா? மேட்டூர் நீர்வளத்துறையை கண்டிக்கிறோம். தமிழக அரசே நடவடிக்கை எடு. மேட்டூர் நீர்வளத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு. நியாயமா, நியாயமா? மூன்று லட்சம் மக்களின் மக்கள் பிரதிநிதியான சட்டமன்ற உறுப்பினரை அவமதிப்பது நியாயமா? கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஊழல்வாதிகளின் காவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, கண்டு கொள்ள மாட்டாயா, கண்டு கொள்ள மாட்டாயா? மேட்டூர் தொகுதியில் நடக்கின்ற மக்கள் பண கையாடலை தவிர்ப்பாயா, தவிர்ப்பாயா? நியாயமா, நியாயமா? மக்கள் வயிற்றில் அடிப்பது நியாயமா, நியாயமா? மேட்டூர் அணைக்கு சுத்தம் செய்ய வருகை தந்த பணத்தை கையாடல் செய்வது நியாயமா? பெருகி போச்சு, பெருகி போச்சு, லஞ்சம் லாவண்யம் பெருகி போச்சு, ஊழல் ஊழல் பெருகி போச்சு. கண்டு கொள்ளுமா, கண்டு கொள்ளுமா?
மதிக்கல, மேட்டூர் எம்எல்ஏ மதிக்கல. அந்த அதிகாரி எதுக்கு இந்த ஊருக்கு? எங்க போய் மதிக்க போறாங்க? பொதுமக்கள் எங்க போய் மதிக்க போறாங்க இந்த அதிகாரிங்க? எம்எல்ஏவே மதிக்காத அதிகாரி இந்த ஊருக்கு எதுக்கு? எம்எல்ஏ மதிக்காத அதிகாரி இந்த ஊருக்கு எதுக்கு? போக வேண்டியதானே ஏதோ ஒரு ஊருக்கு.
ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பேர் தாலி கட்டலாமா சொல்லுங்க? ஒரு பொண்ணுக்கு இரண்டு பேர் தாலி கட்டலாமா சொல்லுங்க? நீங்க பூ போட்டு பூஜை போட்டதுக்கு அப்புறம் டேம ரெண்டாவது வாட்டி போனா இந்த இந்த இந்திய நாட்டுல தமிழ்நாட்டுல ஒரு பொண்ணுக்கு இருக்கு. ஐம்பத்தொன்பது துறைக்கும் நான் எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் கேட்கலாம், ஆய்வு பண்ணலாம். மேட்டூர் அணைக்கு நான் பேசுறேன். நானு இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கத்துக்கு நான் பிரதிநிதி. அதுக்குள்ள என்ன அவசரம்?
உங்களை வேணா மாத்தலாம், என்ன தருமபுரி எம்எல்ஏ மாத்த முடியுமா? மேட்டூர் எம்எல்ஏ தருமபுரி மாத்த முடியுமா? நீங்க மாற்றத்துக்கு உட்பட்டவர்கள், நாங்க சட்டத்தை ஏற்றுறவங்க. நான் வந்து ஒரு அரசாங்க திட்டத்தை சொல்றோம், அதுக்குள்ள பூசை போட சொல்லி யார் அதிகாரம் கொடுத்தது? சி எஸ்சி அண்ணன் துரைமுருகன் மூணு பேர் பதில் சொல்லணும். அவங்க சொத்தாது டேம் யாரோட சொத்து? யார் முதலாளி டேமுக்கு? அவங்க முதலாளி கொடுக்க சொல்லு. எனக்கு இந்த ஊர் மக்கள்லாம் என்ன முகாமையா நியமிச்சிருக்காங்க. இந்த மக்கள் சார்பில் நீ தான் பண்ணணும். அரசு ஒரு ரூபா ஒரு ரூபா அரசு திட்டம் வந்தாலும் நீ தான் போய் பார்க்கணும்னு சொல்லி எனக்கு முகாமை நியமிச்சிருக்காங்க. எனக்கு ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், எனக்கு ஆபீஸ், காரு, பங்களா, எனக்கு ஆட்சி அதிகாரம், சட்டமன்றம் இருக்குது எனக்கு. சொல்லு, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை ரெண்டு பேர்த்தையும் மதிச்சு நானு.
ஆபீஸ்ல உட்காந்து பேசுங்க.
நீங்க ரெண்டு பேரும் நல்ல செல்வராஜன் என்னோட மதிக்கிற நீ நீங்க என்ன காரணத்துக்கு பண்ணீங்க சொல்லுங்க.
வாங்க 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 சார், பேசலாம் வாங்க வாங்க.
வேணாம் வேணாம்
ஒண்ணும் இல்ல, நீங்க என்ன வேணா கேளுங்க, ஆபீஸ்ல பேசிக்கலாம் வாங்க.
இல்ல மேடம், நான் இல்ல உங்களை காவல்துறையை நான் மதிக்கிறேன். ஏன்னா நான் சொல்றோம், என் எதிர்ப்பு காமிக்கிறது எங்க ஆபீஸ்ல காமிக்கிற மாதிரி சொல்லுங்க.
போய் காட்டாச்சுதே எல்லா இடத்துக்கும் போயிடுச்சு.
இல்ல இல்ல இன்னொன்னு இல்ல இன்னொன்னு நீங்க என்ன பண்றீங்கன்னா இவங்க மேல இல்ல சார் பேச எனக்கு நீங்க சி வரணும்.
நீங்க வாங்க பேசிக்கலாம் வாங்க. நீங்க வாங்க சார், உள்ள பேசிக்கலாம் வாங்க.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க மேடம். இப்ப இருக்கிற சூழ்நிலை சரியா இருக்கும். மேட்டூர் மெம்பரத்துக்கு மேட்டூர் எம்எல்ஏ அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு அருமையா இருக்கு அரசாங்கம். நீங்க எனக்கு எனக்கு கொஞ்சம் பண்ணுங்க, உங்க சட்டப்பிரகாரம் உங்களுக்கு நடவடிக்கை எடுங்க. நீங்க பாவம் மாமல்லபுரம் அது இருக்குது.
சரி பா பார்த்துக்கலாம் வாங்க வாங்க
நான் உங்களை போலீஸை குறை சொல்ல உங்களை இல்ல இல்ல காவல்துறை நான் எப்பயுமே மதிக்கிறேன்.
பேசிக்கலாம் வாங்க. இப்போ இவங்களுக்கும் நீங்க தான்.
ஒரு சாதாரண ஆளை கூட இல்ல
இருங்க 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 இருங்க, நீங்க உங்க பேச்சு பிரகாரம் தான் வர்றோம். இப்போ அவங்களுக்கும் அவங்க தானே, நீங்க தானே எம்எல்ஏ.
சார் மன்னிப்பு கேளுங்க சார், தெரியாத பூஜை போட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேளுங்க சார், மன்னிப்பு கேளுங்க சார்.
வாங்க
இல்ல இவருகிட்ட சாயந்தரம் ஏழு எட்டு மணி மட்டும் பேசணுமா? அப்ப சொல்லிட்டு போறது. மன்னிப்பு கேட்டா தான் எந்திரிப்பாரு அவரு. மன்னிப்பு கேட்காம எந்திரிக்க மாட்டாரு அவரு. நீங்க ஆமோதிக்கிறது கேளுங்க.
நியாயமா சொன்னேன்.
பேசிக்கலாம், நான் இல்ல பேசிக்கலாம் வாங்க.
எம்எல்ஏவே மதிக்கல, பொதுமக்கள் எங்க போய் மதிக்க போறாங்க?
சொல்றத கேளுங்க, பேசிக்கலாம் வாங்க.
உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். ஒரு எம்எல்ஏ ரோட்ல உட்காரலாமா?
அதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அதுக்கு தான் நான் சொல்றேன்.
இருங்க, ஒரு இருங்க, நீ
கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, எப்படி வேணா கேளுங்க. ரோட்ல உட்காந்துக்கலாம் வேண்டாம், வாங்க வாங்க உள்ள பேசிக்கலாம்.
இப்ப எங்க வரலையே. இது இது சரி ஒண்ணு வேண்டாம், நான் இது உட்காரலாம், இவங்க வந்திருப்பாங்கன்னு கேளுங்க.
பேச யாரு?
நீங்களே திருப்பி உட்காரலாம் வந்திருப்பாங்க நீ கேள.
அது நான் வர வச்சிருவோம், நான் வர வச்சிருவேன், வர வச்சிருவாங்க.
நீ கேளு. அதுக்குள்ள எங்க போனீங்க?
இப்ப எப்படி வர வைக்க முடியும்?
பேசிட்டு தான்
நீங்க சொன்னீங்க வர வைக்க முடியுமான்னு, வர வச்சாச்சு.
இப்போ
எழுந்துருங்க
யாப்பா பூஜை போறதுக்கு மேல கூப்பிடல நீங்க.
சிவகுமார் சரி பார்த்தோம்ல, அது நீ வர சொல்லிட்டு சாப்பிடாம இருக்கும். நான் காவேரி தாயை வரவேற்கிறேன் போது
யார் ஊருக்கு போக நல்லா பத்து ரூபா
வாங்க சார், வாங்க,
சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன்.
டிக்கெட் இருபது ரூபா
நம்ம போய் வர வைக்கலாம் வாங்க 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 பேசிக்கலாம் வாங்க
சட்டமன்றத்தில்
பார்க்குள்ள போனா இருபது ரூபா டிக்கெட் வாங்குறாங்க.
இல்ல, ஒரு மணி நேரமா அங்க உட்கார்ந்துட்டு இருந்தோம்ல, அப்ப எங்கண்ணா போனீங்க?
பத்து ரூபா டிக்கெட் இருபது ரூபா செல்போனுக்கு பத்து ரூபா.
ஆ.
அப்ப எங்க போனீங்க? ஒரு மணி நேரமா பாராபட்சத்தில் உட்கார்ந்துட்டு இருந்தோம்ல, அப்ப எந்த அதிகாரியும் வரலையே.
இல்ல இல்ல
இல்ல, ஏன் ஏன் ஒரு எம்எல்ஏ வந்து உட்காந்துக்கிற அவரையே பாக்குறதுக்கு நீ வரல, வேற யாரை பார்க்க வர போறீங்க?
அங்க சொல்லு, அங்க பேச்சுவார்த்தை பண்ணிடலாம். சப்கலெக்டர் கேளு,
பேசிக்கலாம் வாங்க.
கேளு, சப் இல்லப்பா, இது மறியல் மட்டும் இல்லை, இது கவன ஈர்ப்பு கொண்டு வர போறோம், இப்ப பேச போறோம், பேட்டி கொடுக்க போறோம், தொடர் மறியல் பண்ண போறோம், ஐயாட்டு பேசி இது ஒண்ணும் கிடையாது. இது எந்திரிக்கிறது மட்டும் இல்லை, தொடர் மறியல் பண்ண போறோம். இது ஒண்ணு மட்டும் இல்லையா? சட்டத்தை மதிக்கலைன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நான் செவன் சப் கலெக்டர்லாம் செவன்டீன் பீங் ஒட்டிடுவேன். அரசு முத்திர லெட்டர் என்கிட்ட மட்டும் தான் இருக்குது. நான் போய் எழுதி நான் இங்கே ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். நான் எங்கேயே ஒட்டிடுவேன், உள்ள போக முடியாது. அப்ப பெரிய லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடும். அப்ப எனக்கு பிரச்சனை எல்லாருமே போராடுவாங்க, எம்எல்ஏ தீ குளிப்பான். நான் உங்களுக்கு எதிராக இல்லை, மறுபடியும் சொல்றேன், என்னடா அது? ஏன்னா நீங்க தான் நீங்க பாவம் கலைக்கிற திட்டம் போடுறீங்க, உங்களுக்கு கட்டம் போடல ஒண்ணு இல்ல இல்ல நான் சொல்றது காவல்துறை மேல எந்த விதமான கோபமோ இந்த திட்டமோ இல்லை.
கலைக்கிறதுல அமைதி ஏற்படுத்தணும். கலைக்கிறதுன்னு இல்ல, அமைதி ஏற்படுத்தணும்.
இப்போ உங்களை ஏதாவது பேசுறேன்னு நினைக்க, நீங்க வந்ததுனால உங்ககிட்ட பேசுறோம். நாங்க எப்பயுமே உங்க எஸ்பி ரொம்ப மதிக்கிற ஆளு, நாங்க டிஜிபி அதிகமா மதிக்கிற ஆளு. எனக்கு வந்து இப்ப மேட்டூர்ல எல்லா காவல்துறையும் எஸ்பி ஒத்துழைப்பு பண்றாங்க, இவங்களும் ஒத்துழைப்பு பண்ணாங்க. இப்போ ஏதோ மறைமுக திட்டம் பண்றாங்க, அது இங்க இருக்கக்கூடாது.
அப்படி எல்லாம் இல்லைங்க சார்.
நான் தான் அதிகாரி, இது உண்டா இல்லையான்னு விளக்கம் தெரியாம முடிவு போறதுக்கு இல்லை. நான் தான் எம்எல்ஏ, எனக்கு தான் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம். இல்லைன்னா மாத்தி வேற ஆளு கொடுத்துருங்க, எனக்கு இப்ப அதிகாரம் இல்லைன்னு நான் பயிற்சி கொடுத்துருக்காங்க சட்டமன்றத்தில். இதுதான் அதிகாரம், இதான் உனக்குன்னு எனக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. மூணு வருஷம் ஆச்சு, என் அதிகாரம் வரம்ப மீறி இருக்காங்க, என்னோட உரிமையை மீறி இருக்கிறாங்க. இதுக்கு யார் பதில் சொல்றது? சட்டமன்றத்தில் போகும்போது மாண்புமிகு மாண்புமிகுன்னு சொல்லாம சபாநாயகர் பேச முடியாது.
ஆமாண்ணா, நிச்சயமாண்ணா மரியாதைக்குரியவர்ண்ணா நீங்கள். நம்ம அதிலலாம் இது இல்லைண்ணா.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு பேச சொல்றேன். மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர், மூணு பேர் நாங்க. நீ அது கூட போட்டு சரி, நீ போட்டது கூட போட, நான் வரும்போது இருக்கலாம்ல, ஏன் தேட மாட்ட முடியாது? நீங்க தப்பு இல்லையா? யாரு உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லுது சார்?
இல்லைங்கண்ணா,
இங்க இந்த மேட்டூர் தாலுகாவுல நான்
சார் யாருக்கும் வேணாம்னு சொல்லைங்க சார்.
வேணான்னு யாரும் சொல்லல.
சார் நீங்களே தான் சார் சொன்னீங்க சார்.
அப்புறம் ஏன் வந்தீங்க சார்?
நீங்களே தான் சார்.
நீங்க ஏன் போனீங்க சார்? அது விட்டு சார், நீ போகணும், யாருக்குள்ள போன அப்ப நான் வரும்போது இருக்கணும்.
நீங்க தான் நீங்க பாட்டு உங்க வேலையை பாருங்க, உங்க வேலை இருக்கும்
ஒரு தானே சார் கூப்பிட்டாரு,
நான் நேற்று அப்படி தானே
நீங்க தான் சார் சொன்னீங்க
வேலையை பாருன்னு சொன்னேன்
நேற்று நீங்கள் உங்கள் வேலையை இப்போ
சார்.
சார்.
நீங்கள் ஃப்ளட்டு வருதே,
நீங்களே தான் வந்து நீங்க உங்க
இல்ல சார்,
நீங்கள் பாருங்கள், நீங்கள் உங்கள்
வேலையை பாருங்க, நான் வந்து பாத்துக்கிறேன்.
வேலை வேலையை பாருங்க
நீங்கள் வந்து
நீங்களே சொன்னீங்க.
சொன்னேன் சார்.
பூ, நான்
நீங்க சொன்னதுதான் சார்.
சார் போடும்போது இருக்கணும்னு சார்.
வந்து பூ போட்டு வந்துக்கிறேன். நீங்கள் நான் நேற்று
ஒரு
ஆமாங்க சார்.
ஆ
பூ இல்லை சரி, பூ எங்கிருந்து போடுறது? எதுவுமே இல்லை, அங்கே வெறுவடா இருக்குது. ஆனா நாடே சந்தோஷப்படுது, முதலமைச்சர் சந்தோஷப்படுறாரு, நீர்வளத்துறை ஆதார அமைச்சர் சந்தோஷப்படுறாரு, நம்ம டெல்டா விவசாயி சந்தோஷப்படுறாங்க, டேம் திறக்க போறேன்னு. எங்க பூ நான் வரும்போது? சரி சொல்லுங்க, எங்க பழம் தாங்க, எங்க வெத்தலை பாக்கு சொல்லுங்க. நீ நீ சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பூ நான் ஒரு ஆசைப்பட்டு இந்த தண்ணிய
சார் அந்த அர்த்தத்துல சொன்னது வந்து நாங்க வந்து இந்த இடத்துல நினைச்சிட்டோம் சார்.
நாங்கள் வந்து நம்ம இந்த வேலை.
தவறுதலா புரிஞ்சிட்டோம் சார். அவ்வளவுதான் சார்.
இல்ல, அது புரிஞ்சது ரைட்டு சார். நான் எனக்கு மனசு வருத்தப்படுதுல்ல,
அதுதான் சார், அதுதான். ஆமாங்க சார்.
சரி, கை கொடுத்து வாங்க,
உங்க மனசு
எனக்கு எனக்கு
போய் பார்த்துட்டு பார்வையிட்டு ஒரு போட்டோவாவது எடுத்து வரலாம் வாங்க.
உங்க உங்களுடைய மனசை வருத்தம் பண்ணணும், வேற எந்த இன்டென்ஷனும் எங்களுக்கு கிடையாது சார். தவறுதலா வந்து புரிஞ்சது தான் சார், வேற எதுவும் இல்லைங்க சார்.
எங்கடா இப்ப வண்டி விட்டுட்டீங்க?
அது ஒரு சின்ன தவறு நடந்து போச்சுங்க சார். தவறா புரிஞ்சதுனால ஏற்பட்ட தவறுங்க சார், வேற எதுவும் இல்லைங்க சார். பர்பஸாக யாரும் வந்து செய்யணுங்கிறதுக்காக செய்யலைங்க சார்.
இல்ல இப்ப என்ன ஏன்ப்பா சப் கலெக்டர் வராங்களாப்பா?